விவாகரத்து என்ற பெயரில் வாசனை திரவியம் அறிமுகம். கணவரை பிரிந்த துபாய் இளவரசி கக்கிய வெறுப்பு. தனது கணவருக்கு வேறு பெண்களுடன் தொடர்பு இருப்பதாக கூறி இன்ஸ்டாகிராமில் அவரை முத்தலாக் செய்த துபாய் இளவரசி மெஹ்ரா Divorce என்ற பெயரில் வாசனை திரவிய பிராண்ட் ஒன்றினை அறிமுகம் செய்துள்ளார். துபாய் இளவரசி மெஹ்ரா அவரது பெயரில் ஏற்கனவே மெஹ்ரா M1 என்ற நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகின்றார். தற்போது அந்த நிறுவனத்தின் சார்பில் Divorce என்ற பெயரில் இந்த புதிய வாசனை திரவியத்தை அறிமுகம் செய்து இன்ஸ்டாகிராமில் அந்த புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படம் உலகம் முழுவதும் தற்போது வைரலாக பரவி வருகின்றது. இளவரசி மெஹ்ரா துபாய் ஆட்சியாளர் முகமது பின் ரஷீத் அல் மக்தூமின் செல்ல மகள் ஆவார். இந்த முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய நண்பரும் கூட. முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் ஒன்றல்ல இரண்டல்ல 7 திருமணங்களை செய்தவர். இதன் மூலம் 30 குழந்தைகளுக்கு தந்தையானார். இதில் கிரீஸ் நாட்டை சேர்ந்த முஸ்லீம் அல்லாத ஜோ கிரிகரோகோஸ் என்ற பெண்ணை திருமணம் செய்து அதன் மூலம் பிறந்த பெண் குழந்தைதான் ஷேக் மஹ்ரா. தற்போது அனைத்து மனைவிகளையும் விவாகரத்து செய்துவிட்டு மூத்த மனைவியான ஹிந்த் பின் மக்தூம் அல் மக்தூம் என்பவருடன் அதிகாரப்பூர்வமாக வாழ்ந்து வருகின்றார் மன்னர். இவரின் சொத்து மதிப்பு அரேபிய மன்னர் குடும்பங்களில் இளவரசர்கள் வரைமுறையின்றி திருமணம் செய்வதும் பின்னர் மனைவிகளுக்கு பெரிய அளவில் சொத்துக்களை கொடுத்துவிட்டு அவர்களை குறுகிய காலத்தில் விவாகரத்து செய்துவிட்டு ஊதாரித்தனமாக வாழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.